யாழ்ப்பாணம் மக்கள் ரொம்ப சப்போர்ட்டிவா இருக்காங்க.
வணக்கம்.
எப்படி இருக்கிறீங்க?
நல்லா இருக்கேன்.
தில்லானா தில்லானா நான் தித்திக்கின்ற தேனா.
சேட்டையெல்லாம் செய்கிறது சின்ன சின்ன பருவம்.
நீராட்டும் நேரத்தில் என்னென்னையா
ஜானுதம் மாரோதம் தம்.
உறவாலும் உடல் உயிராலும் பிரியாத வரம் வேண்டும்.
போன தடவையே நான் ரொம்ப சோகத்தோட வீட்டுக்கு போனேன்.
எந்த கண்ணால் என்னை பார்க்கிறாய்?
ஊரு விட்டு ஊரு வந்து.
வணக்கம் உறவுகளே, நான் உங்கள் மயு. இலங்கையில் யாழ்ப்பாணத்திலிருந்து இந்த காணொலியில் வந்து என்ன பார்க்க போகிறோம் என்று சொன்னால், நாளைய தினம் நடைபெற இருக்கின்ற அந்த சரிகமப இசை நிகழ்ச்சிக்கான ஒத்திகை வந்து இன்றைய தினம் இடம்பெற்று கொண்டிருக்கின்றது. அந்த ஒத்திகையோடு சேர்த்து வந்து அந்த என்ன சொல்கிறது, சரிகமப அந்த சின்ன சிறிய குட்டீஸின் சுவாரஸ்யமான பல நிகழ்வுகளை வந்து காணொளி வடிவில் உங்களுக்கு காட்டுவதற்காக இந்த இடத்துக்கு வந்து நிற்கிறோம். உங்களுக்கு உங்களோட மனங்களில் நல்ல நீங்காத இடங்களை பிடிச்ச ஒவ்வொரு பாடக பாடகிகளின் குறும்புத்தனமான சேட்டைகளை வந்து இந்த காணொளி வடிவில் நீங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். எங்கள் சேனலுக்கு யாராவது ஃபஸ்ட் டைம் வந்து மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி எங்கள் சேனலுக்கு ஒரு சப்போர்ட் ஒன்று தாங்கோ. இந்த காணொலியை தாண்டி நாளைக்கு நாளண்டைக்கு எல்லாம் வந்து தொடர்ச்சியாகவே இது சம்மந்தப்பட்ட வீடியோக்களை நீங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். இப்போ காணொலிக்குள்ளே போய் என்ன நடக்கிறன்றதை பார்த்து தெரிஞ்சு கொள்ளலாம் வாங்கோ.
திவினேஷ், எப்படி பிடிச்சிருக்கா இடம்? இடம் பிடிச்சிருக்கா? நல்லா இருக்கா? சூப்பரா இருக்கானே.
ஹாய் தம்பி, வணக்கம்.
வணக்கம்.
எப்படி இருக்கிறீங்க?
நல்லா இருக்கேன்.
என்ன சாப்பிட்ட நீங்கள்? சாப்பிட இல்லையா?
சாப்பாடு இல்லையா பிள்ளைக்கு?
இது தோசை.
தோசை சாப்பிட்டீங்க. அம்மாடைய வந்தீங்களா அப்பாடைய வந்தீங்க? யாரோட வந்த நீங்கள் யாழ்ப்பாணம்?
அப்பா.
அப்பாவோட.
அம்மா. அம்மா.
அம்மா.
நீராட்டும் நேரத்தில் என்னென்னையாகின்றாய், வாலாட்டும் நேரத்தில் என் பிள்ளையாகின்றாய், நானாக தொட்டாலும் முள்ளாகி போகின்றாய், நீயாக தொட்டாலும் பூவாக ஆகின்றாய். என் கண்ணீர் என் தண்ணீர் எல்லாமே நீ அன்பே, என் இன்பம் என் துன்பம் எல்லாமே நீ அன்பே, என் வாழ்வும் என் சாவும் உன் கண்ணில் அசைவிலே.
சூப்பரா
நல்லா டான்ஸ் பண்ணுவீங்களா வந்து கேள்விப்பட்டேன்.
டான்ஸ் எல்லாம் ஆடுவீங்களா? இப்போ ஆடையலா என்ன? நாளைக்கு ஸ்டேஜில் ஆடுவீங்களானே? ஓகே. அப்போ என்ன மாதிரி யாழ்ப்பாணத்தில் வேறு நாளைக்கு கோயில்களுக்கு எதுவும் போகிறீங்களா? பார்க்க போகிறீங்களா என்ன? பாட்டெல்லாம் அம்மா சொல்லித்தரது இல்லை அப்பா சொல்லித்தரது? வீட்டில் ரெண்டு பேரும் சொல்லி தருவேன்.
ரெண்டு பேரும்.
நீங்களும் வீட்டில் அண்ணா இருக்கா உங்களுக்கு? அண்ணா இப்படி அண்ணா நீங்களும் சண்டை பிடிக்கிற நீங்களா? சண்டை இல்லாமல் ஹாப்பியாக இருக்கிற நீங்களா? அப்படியே இல்லாட்டிக்கு சும்மா சொல்கிறீங்களா வீடியோ காண்டி?
இல்லை இல்லை
உண்மையிலே சண்டை இல்லை என்ன? அண்ணா உங்களை மாதிரி படிப்பாரா பாட்டுகள்? காணா என்ன? நீங்கள் படிப்பீங்க நல்லா. வணக்கம் ஹர்ஷினி, எப்படி இருக்கிறீங்க?
வணக்கம். சூப்பராக இருக்கேன். நீங்களாம் எப்படி இருக்கீங்க?
நாங்கள் நல்ல சூப்பராக இருக்கிறோம். ஃபர்ஸ்ட் டைம் யாழ்ப்பாணம் வந்ததுக்கு இப்போ ரெண்டாம் தரம் பாருங்கள்.
ஆமாம்,
முதல் தரம் ஷோ குழம்பிட்டேன்னு சொல்லி கவலைப்பட்டு தானே போனீங்கள். நீங்கள் மட்டும் இல்லை, யாழ்ப்பாணத்திலே கவலைப்பட்ட நாங்கள்.
எல்லாருமே ரொம்ப கஷ்டமாச்சு.
நெக்ஸ்ட் டைம் வந்துட்டு சக்ஸஸாக முடியும்னு நினைக்கிறோம். எப்படி இருக்குது செகண்ட் டைம் யாழ்ப்பாணம் வரைக்கும் உங்களுக்கு அந்த அனுபவம்?
ஆ ஆ
செகண்ட் டைம் வந்திருக்கிறீங்களா யாழ்ப்பாணம், எப்படி இருக்கு அனுபவம், அந்த உணர்வு எப்படி இருக்குது?
சூப்பராக இருக்குது. மக்கள் is so sweet. Yazhpanam மக்கள் ரொம்ப சப்போர்ட்டிவாக இருக்காங்க, ரொம்ப சப்போர்ட் பண்ணுறாங்க. இந்த சப்போர்ட் எங்கேயுமே கிடைக்காது. Thank you so much மக்களே. யா, ரொம்ப ஹாப்பி.
நீங்கள் யாழ்ப்பாணத்துக்கு இந்த ஷோவுக்கு யாரோட தனியாக வந்தீங்களா, அம்மா அப்பாவோட வந்தீங்களா?
இல்லை, அம்மா அப்பா அக்கா எல்லாரும் வந்திருக்கேன்.
அக்கா எல்லாம் வந்தீங்க என்ன?
யா,
ஓகே. அக்காவும் பாட்டு படிப்பாவா உங்களை மாதிரி?
அக்கா பாட்டு பாடுவாங்க, ஆனால் படிக்கலை, சும்மா பாடுவாங்க.
ஆ, ஃபேமிலியிலே நீங்களும் அக்காவும் அம்மாவும் அப்பாவுமா அல்லது ஒரே ஆக்கள் இருக்கணுமா?
ஆமாம், அவ்வளோதான். இல்லை இல்லை இல்லை, நான் அக்கா அம்மா அப்பா.
ஓகே. மற்றது நான்
எப்படி இந்த இடம் பிடிச்சிருக்கா?
ரொம்ப பிடிச்சிருக்கு.
நீங்கள் எந்த இடம்? உங்கள் இடம் இந்தியாவில்?
நான் சென்னையிலேருந்து.
சென்னை.
எப்படி ஷோவுண்ட அனுபவங்களை பற்றி சொல்லுங்க. saregamapa நிகழ்ச்சியில் எப்படி போச்சுது உங்களுக்கு அதுகளெல்லாம்?
சரிகமப நிகழ்ச்சி சூப்பர் எக்ஸ்போஷர் ரொம்ப நல்லா கிடைச்சிது. So good experience, really good experience. சரிகமபானால் தான் நான் இங்கே யாழ்ப்பாணம்லாம் வந்து உங்களுக்குலாம் பாடுறேன்ல. So very grateful.
சந்தோஷம். ஆ, நீங்களாப்பா? ஆ சரி. மற்றதம்மா வந்து நீங்கள் அந்த தில்லானா தில்லானா அந்த பாட்டு நல்ல பாட்டு பாடுறீங்களானே, அதில் ஒரு ஃபியூ லைன்ஸ் படிக்கிறீங்களா ஒரு சரணத்துலேருந்து?
Ah sure. பட்டி காட்டு முத்து நீயோ படிக்காத மேடை, தொட்டு தொட்டு பேசத்தானே துடித்தாளே ராதை, கள்ளம் கபடமில்லை நானும் அறியாத பேதை, மக்கள் மனம்தானே எந்தன் வழுக்காத பாதை, கொடுத்தாள நான் வந்தேன் அடுத்தாள வேண்டாமா, அடுத்தாள பாராமல் தடுத்தாள வேண்டாமா, மூடிக்கொண்ட உன் மார்பில் முகம் சாய்க்க வேண்டாமா, முடி போட்ட நம் சொந்தம் முடிவாக வேண்டாமா, தடையதும் இல்லாமல் தனித்தாள வேண்டாமா, தில்லானா தில்லானா நான் தித்திக்கின்ற தேனா, திக்க திக்க நெஞ்சில் தில்லானா.
மஞ்ச காட்டு மைனா உன கொஞ்சி கொஞ்சி போனா திக்கு திக்கு நெஞ்சில் தில்லானா.
சூப்பராக இருக்குது, உண்மைக்கு நல்லா இருக்குது தங்கச்சி.
Thank you so much. Thank you.
மற்றம்மா வந்து நாளைக்கு வந்து என்னென்ன பாட்டுகள் படிக்க போகிறீங்க?
அது சர்ப்ரைஸ், எல்லாரும் கண்டிப்பாக வந்து பாருங்க.
எல்லாரும் ரெடியாக தான் இருக்கிறோம்.
எல்லாம் சூப்பர் ரெடியாக இருக்கும்.
மற்றது வந்து கேட்கணும்னு நினச்சினா நீங்கள் இப்போ பாட்டுகள் எல்லாம் நல்லா பாடுறீங்க, படிப்பில் எப்படி கட்டிக்காரியோ
ஆ, சூப்பராக பண்ணுவேன்.
அப்பா எங்க
மேத்ஸில் topper, so all 100 out of 100.
இல்லாட்டி வீடியோ காண்டி சொல்கிறீங்களோ?
ஆ, இல்லை இல்லை இல்லை, நிஜமாவே நிஜமாவே.
வீடியோ காண்டி அப்படி சொல்கிறீங்களா இல்லாட்டி உண்மையில நல்லா கட்டிக்காரியா?
8 மாசமா ஸ்கூலுக்கு போகல, அதை எக்ஸ்பிளைன் பண்ணு, என்ன நடந்ததுன்னு சொல்லு.
ஆ,
ஸோ 8 மந்த்ஸாக நான் ஸ்கூலுக்கு போகல. நான் பிரின்சிபல் மேம்கிட்ட போய் இதுக்கு பெர்மிஷன் வாங்கும்போது they were very sweet, 'cause நீ சூப்பராக அகாடமிக்ஸ்லாம் இருப்ப, ஸோ நீ 100 out of 100 வாங்கினதுனால you're granted for permission அப்படின்ட்டாங்க. So they granted permission.
அப்புறம் நீ என்ன எக்ஸாம் என்ன எவ்வளோ மார்க் வாங்கின அதை சொல்லு.
ஸோ நான் அதுக்கப்புறம் ரீடெஸ்ட் எழுதினேன். எல்லாருமே 3 மந்த்ஸ் படித்த போர்ஷன்ஸ் நான் 1 மந்த்தில் எழுதி I got really good marks. I got like 95+ marks. So yeah.
Very குட்டா.
தமிழில் சொல்லு,
ஆமாம்.
மற்றதும்மா வந்து சீத்தமிழ் அந்த உங்களோட அந்த ஷோ எல்லாம் முடிஞ்சதுக்கு பிறகு ஃபர்ஸ்ட் டைமாக யாழ்ப்பாணம் வந்த நீங்கள், அல்லது வேறு நாட்டுக்கு முதல்ல ஏற்கனவே போயிருக்கிறீங்களா ஷோக்கு?
இல்லை, இதுதான் யாழ்ப்பாணம் தான் ஃபர்ஸ்ட்.
First time.
ஆமாம்.
ஆனால் மலேசியாவுக்கு நீங்கள் போகலையா? இப்போ கடைசியாக வந்து அதுக்கு போகல, இதான் யாழ்ப்பாணம் வந்தீங்க, செகண்ட் டைமாக வந்துருக்கிறீங்க.
இல்லை, போகல. ஆமாம் ஆமாம்.
நல்ல ஒரு பெஸ்ட்டு எல்லாரும் நாங்கள் எதிர்பார்க்குறோம் நாளைக்கு.
ஷோர், கண்டிப்பாக.
சந்தோஷமா?
யா, ரொம்ப ஹாப்பி.
என்ன மாதிரி பாட்டெல்லாம், அது சொல்லு, லேட்டஸ்ட் சாங்ஸ் அதெல்லாம்.
எல்லா சாங்ஸுமே பாடுறோம். ஓல்ட் சாங்ஸ் பாடுறோம், old songs to up to date புது சாங்ஸ் எல்லாமே பாடுறோம். கண்டிப்பாக வந்துருங்க, ஃபன் கேரண்டீட். கண்டிப்பாக வந்துருங்க.
அப்போ நாளை பாடுறதுல உங்களுக்கு பெஸ்ட்டுன்னு வேண்டாம், இந்த பாட்டை படிப்போமே, எதை அந்த சிம்மை படித்த பாட்டு அதில் படிக்கிறீங்களா?
ஆ.
ஆ,
முத்த மழை இங்கு கொட்டி தீராதோ, முல்லை இரவுகள் பத்தி எரியாதோ, ஜானுதம் மாரோதம் தம் இங்கு உந்தன் கையில் சொர்க்கம், புல இரவோ சொல்லா உறவோ, எல்லா ஒருவனை வேண்டி எங்கும் உசுரோ, கண்ணாளா என்னாளா பெண்ணாளா, இன்னும் வரும் எந்தன் கதை, எந்தன் கதை, இன்னும் வரும் எந்தன் கதை, எந்தன் கதை.
வணக்கம் தங்கச்சி,
வணக்கம்.
எப்படி இருக்கு யாழ்ப்பாணம்?
யாழ்ப்பாணம் சூப்பராக இருக்குது. ஸ்ரீலங்காவில் நல்லா போகணுன்னு ரொம்ப ஆசை. ஓகே
ஃபர்ஸ்ட் டைம் வந்து நீங்கள் மழையெல்லாம் வந்து குழப்பிட்டு இந்த முறை பெஸ்ட்டாக செய்து சக்ஸஸாக முடிக்கணும், சரியா?
ஓகே
ஓகே, உங்களுக்கு பிடிச்ச பாட்டு ஒன்று படிக்கிறீங்களா?
ஓகே. நான் வந்து எஜமான் ஃபிலிமில் ஒரு நாள் உன்னை மறவாத சாங் பாட போகிறேன்.
கொஞ்சம் மைக்கை பதச்சி படிச்சு படிக்குமா, முகம் மறைக்குது, எப்படி அப்படிங்க. ரைட்.
ஒரு நாளும் உனை மறவாத இனிதான வரம் வேண்டும், உறவாலும் உடல் உயிராலும் பிரியாத வரம் வேண்டும். விழியோடு இமை போலே விலகாத நிலை வேண்டும். இணையான இளமானே, துணையான இளமானே, ஓ எனையாளும் எஜமானே, எனையாளும் எஜமானே. Thank you.
நீங்கள் ஃபேமிலியில் நீங்கள் மட்டும்தானா அல்லது
இல்லை, எனக்கு ஒரு அண்ணா இருக்கு. அண்ணா வரல, நான் என்சிசி கேம்புக்கு போயிருக்கான். என்னோடய ஊரில் கோழிக்கோடுன்னு ஒரு பிளேஸ் இருக்குது, அங்கே போயிருக்கான்.
நீங்கள் அப்பாவோடய அம்மாவோடய வந்த நீங்கள்?
நான் அப்பாவோட அம்மாவோட சேர்ந்து வந்திருக்கான்.
அம்மா அப்பா வந்திருக்கீங்க.
ஆமாம்.
முதல் தரம் வரைக்கும் அப்படியா வந்த நீங்கள்?
இல்லை, முதல் தடவை அப்பா தான் வந்திருக்கான்.
மற்றது ஷோ முடிச்சுட்டு வேறு யாழ்ப்பாணத்தில் வேறு எந்த இடம் போய் பார்க்குறதுக்கு ரெடி பண்ணியிருக்கிறீங்க? நல்லூர் முருகன் கோயில்.
நான் பேர் தெரியாது. நல்லூர், நல்லூர் கோயில்.
நீங்கள் முதல் தடவையும் போனீங்களே அந்த கோயில்? இப்போ அந்த திருவிழா நடக்குது, நல்ல சிறப்பாக இருக்கும்.
ஆமாம் ஆமாம்.
கண்டிப்பாக அதுக்கு போங்கோ.
ஓகே ஓகே.
நன்றி அம்மா.
அது சிந்தாமல் கொள்ளாமல் பக்கம் வா, அன்பு தேனோடை பாய்கின்ற சொர்க்கம் வா. அது சிந்தாமல் கொள்ளாமல் பக்கம் வா, அன்பு தேனோடை பாய்கின்ற சொர்க்கம் வா.
மன்னன் தோளோடு அள்ளி கொஞ்சம் பிள்ளை, அவன் தேரோடு விண்ணி செல்லும் முல்லை. உன்னை நெஞ்சென்ற மஞ்சத்தில் சந்தித்தேன், உந்தன் கை கொண்டு உண்ணாத கன்னித்தேன். உன்னை நெஞ்சென்ற மஞ்சத்தில் சந்தித்தேன், உந்தன் கை கொண்டு உண்ணாத கன்னித்தேன்.
வந்தாய் 100 வயது கேட்டேன் தந்தாய் ஆசை மனது. கீழை நூலாடை செல்ல செல்ல
அதை மேலாடை மூடிக்கொள்ள ஓஹோ,
சின்ன பூமேனி காணாத கண் என்ன,
சொல்லி தீராத இன்பங்கள் என்னென்ன,
சின்ன பூமேனி காணாத கண் என்ன,
சொல்லி தீராத இன்பங்கள் என்னென்ன. ஓ யா, ஓ யா, நினைத்தேன் வந்தாய் 100 வயது, கேட்டேன் தந்தாய் ஆசை மனது. ஓயா ஓ ஓ யா.
இதுலயே முக்கியமான போனஸ் சுத்தாங்க சுத்தாங்க.
உட்காருங்க, சுத்தி விடுறேன். ரொம்ப இல்ல, மெதுவாதான்.
போனஸ் என்ன தலை சுத்துதா? தலை சுத்துதா?
அங்க பார்த்து பண்ணு பூமி, அங்க பார்த்து பண்ணு. அங்க.
வணக்கம் ஸ்ரீமதி,
வணக்கம் அண்ணா.
எப்படி இருக்கிறீங்க?
நல்லா இருக்கேன், நீங்கள் எப்படி இருக்கீங்க?
நாங்களும் நல்லா இருக்கிறோம். ஃபர்ஸ்ட் டைம் வந்து மலையாளம் வந்து குழம்பி இப்போ செகண்ட் டைம் வந்திருக்கிறீங்க யாழ்ப்பாணம், எப்படி உணர்றீங்க?
ஆமாம், ரொம்ப எக்ஸைட்மெண்ட்டாக இருக்கும், ரொம்ப ஆவலோடு இருக்கோம் எல்லா மக்களையும் பார்க்கறதுக்காக. நாளைக்கு ஒரு பெரிய வைப்பான ஒரு விஷயம் நடக்க போகுது. எல்லார் கூடயும் நாங்கள் இன்ட்ராக்ட் பண்ணிவிட்டு நல்லா பாட போகிறோம். எல்லாரும் எங்கள் கூட சேர்ந்து அவங்களும் பாடணும் நான் ஆசைப்பட்றேன்.
முதல் முறையாக வந்து நாங்கள் டிவியில் பார்த்த ஸ்ரீமதியை நேரடியாக ஒரு பர்ஃபார்மன்ஸை பார்க்க எதிர்பார்த்து கொண்டிருக்கிறோம். நல்ல ஒரு பெஸ்ட்டை கொடுப்பீங்கன்னு நம்புகிறோம். இப்போ அந்த பெஸ்ட்டுக்கு ஒரு முதல் கட்டமாக ஒரு பாட்டு ஒன்று படிக்கிறீங்களா?
ஓகே.
சேட்டையெல்லாம் செய்கிறது சின்ன சின்ன பருவம், ஆஸ்தியெல்லாம் உங்களுக்கு கல்வி என்னும் செல்வம். காலம் இருக்குது வாயா இந்த மண்ணோட மண்டர்களே, காட கருங்குயிலே கச்சேரிக்கு வரியா வரியா, கண்மயக்கும் பாட்டு சொல்லி வாழ்த்து ஒன்று தரியா தரியா.
மற்றது நீங்கள் தனியாக வந்தீங்களா, அம்மா அப்பாவோட வந்தீங்களா?
அம்மா அப்பா கூட வந்தேன்.
வந்தவங்க
அம்மா கூடயும் அக்கா கூடயும் வந்தேன்.
வந்தவை. ஸ்ரீமதி சிஸ்டர் ரெண்டு தானே உங்களை ஒரு அடைமொழியாக சொல்கிறது?
ஸ்ரீ சகோதரி.
உங்கள் அக்காவா தங்கச்சியா உங்களுக்காவா?
அக்கா.
அக்கா. அவள் எப்படி உங்களை மாதிரி படிப்பாவா இல்லை அது வந்து நீங்கள் மலேசியாலேருந்து இல்லை வந்திருக்கீங்க இந்த ஷோவுக்கு, நீங்கள் யாரோட வந்த நீங்கள்?
ஆமாண்ணா. நான் அம்மாவோட வந்தேண்ணா.
அம்மாவோட வந்தீங்க. ஃபர்ஸ்ட் டைம் வரைக்கும் அம்மாவோடைய வந்தீங்க.
ஆமாம்,
எப்படி இருக்குது யாழ்ப்பாணம்?
ரொம்பவே நல்லா இருக்கண்ணா. எல்லாருமே ரொம்ப அப்படியே ஃபேமிலி மெம்பர்ஸ் மாதிரி ரொம்ப க்ளோஸாக பழகுறாங்க. ரொம்ப பிடிச்சிருக்கு யாழ்ப்பாணம்.
நீங்கள் சரிகமப ஆஃப்டர் சரிகமபாவுக்கு பிறகு வந்து வெளிநாட்டு பயணம்னு சொல்லி யாழ்ப்பாணமா வந்த நீங்கள், இல்லை வேறு எங்கேயும் போனீங்களா?
ஆமாம், ஃபர்ஸ்ட் டைம் வந்துட்டு இப்போ இங்கே தான் வரோம். ஃபர்ஸ்ட் டைம் வந்தப்போ வந்துட்டு ஒரு ப்ராப்ளம்னால வந்துட்டு ஷோ நடக்கலை.
ம்.
ஸோ மறுபடியும் வந்துட்டு இப்போ வந்திருக்கோம். ஸோ இது எங்களோட செகண்ட் ப்ரோக்ராம்.
எப்படி நாளைக்கு நல்ல நல்ல பாட்டுகள் எல்லாம் செலக்ட் பண்ணி வச்சுக்கிறீங்க?
கண்டிப்பாக ஃபன்னுக்கு நாங்கள் கேரண்டி.
காதல் ஒற்றை கண்ணு, காமம் ஒற்றை கண்ணு, எந்த கண்ணால் என்னை பார்க்கிறாய் கண்ணா கண்ணா, உன் வாயாலின் பேரை நான் உச்சரிக்க வேண்டும், உன் தீயால் என் சிலை தினம் தீக்குளிக்க வேண்டும் வேண்டுமே. நன்றி.
வணக்கம் அபினேஷ்.
வணக்கம்ண்ணா.
எப்படி யாழ்ப்பாணம் செகண்ட் டைம் பாருங்கள், எப்படி இருக்கு அந்த அனுபவம்?
ரொம்பவே நல்லா இருக்குண்ணா. நான் போன தடவையே நான் ரொம்ப சோகத்தோட வீட்டுக்கு போனேன். ஸோ இந்த வாட்டி நான் வந்து ஷோவில் நான் பெஸ்ட்டு தந்தே ஆகணும். ஏன்னா மக்களை நான் முடிஞ்ச அளவுக்கு என்டர்டெயின் பண்ணணும். ஸோ நான் போன தடவை சோகத்தில் போனேன், இந்த தடவை இன்னும் நிறைய சந்தோஷத்தில் நான் இப்போ வீட்டுக்கு போகணும். ஸோ ரொம்பவே ஹாப்பியாக இருக்குது திருப்பி யாழ்ப்பாணம் வந்தது.
நீங்கள் யாழ்ப்பாணம் அம்மாவோடைய அப்பாவோடைய வந்தீங்க?
அம்மாவோட வந்தேண்ணா.
அம்மாவோட வந்தீங்க. அப்போ என்ன மாதிரி இப்போ என்ன சாப்பிட்ட நீங்கள் காலமே மத்தியானம்?
மதியம் வந்து சாப்பாடு, அப்புறம் வந்து ரசம் ஊற்றி சாப்பிட்டேன். அப்புறம் நான், அப்புறம் பன்னீர் பட்டர் மசாலா. சாப்பாடு ரொம்பவே நல்லா இருந்துச்சுண்ணா.
எப்படி இந்திய சாப்பாட்டுக்கும் உங்களோட ஊர் சாப்பாட்டுக்கும் யாழ்ப்பாண சாப்பாட்டுக்கும் வித்தியாசம் இருக்கும்?
லைட்டாக தான் இருக்குது. ஸோ அவ்வளோ இல்லை, பட் லைட்டாக இருக்குது.
உண்மையை சொல்லுங்கள், எது நல்ல டேஸ்ட்டாக இருக்குது?
ரெண்டுமே.
அதான்.
உங்களோட ஊர்ல என்ன ஸ்பெஷல் சாப்பாடு?
எங்கள் ஊரில் வந்து சாதம், பழைய கஞ்சி சாப்பாடு, அது எல்லாமே ஸ்பெஷல்.
அப்போ நான் உங்களோட ஊருக்கு வந்த எங்களுக்கு எல்லாம் செஞ்சு அனுப்பிடுவேன்.
கண்டிப்பாக.
சரி, உங்களுக்கு பிடிச்ச பாட்டு ஒன்று படிக்கிறீங்களா?
எஸ். ஊரு விட்டு ஊரு வந்து காதல் கீதல் பண்ணாதீங்க, பேரு கெட்டு போனதுன்னா நம்ம பொழப்பு என்ன ஆகுங்க, விட்டுடு தம்பி இது வேணாம் தம்பி, இத்தனை பேரு வீடு உங்களை நம்பி. ஐயோ விட்டுடு தம்பி இது வேணாம் தம்பி, இத்தனை பேரு வீடு உங்களை நம்பி. ஊரு விட்டு ஊரு வந்து காதல் கீதல் பண்ணாதீங்க, பேரு கெட்டு போனதுன்னா நம்ம பொழப்பு என்ன ஆகுங்க. நன்றி.
மற்ற நாளைக்கு என்னென்ன மாதிரியான பாட்டுகள் படிக்க போகிறீங்க சொல்லுவீங்களா, இல்லாத சர்ப்ரைஸ்? அது சர்ப்ரைஸாக தான் இருக்க போது என்ன?
அது சர்ப்ரைஸ் தானா?
மற்றது என்ன மாதிரி வீட்டில் பாட்டை தவிர படிப்பில் எப்படி கெட்டிக்கார பிள்ளையா நீங்கள்?
கொஞ்சம் கெட்டிக்கார பிள்ளை.
நீங்கள் வீட்டில் நீங்கள் மட்டுமா?
இல்லை, அண்ணன் இருக்கா காலேஜ்.
உங்களுக்கு ஒரு அண்ணாவா?
எஸ்.
ஒரு அண்ணாவும் நீங்களும்.
ஆமாம்.
ஓகே, எப்படி சண்டையில் ஒன்றும் பாரு இல்லையா வீட்டில்?
அது முன்னாடி வந்துருச்சு. இப்போ அண்ணன் வந்து காலேஜ் போகிறதுனால இப்போ நின்றுருச்சு.
சரி ஐயா, நாளைக்கு ப்ரோக்ராமில் சந்திப்போம். சரியா?
எஸ், தேங்க்யூண்ணா.